வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மதுரை ஜிகர்தண்டா யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மதுரை ஜிகர்தண்டா வந்து இவங்க வந்து ஹோம்மேடு வீட்லேயே ரெடி பண்ணி கொண்டு வந்து விற்கிறாங்க. ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாமே அவங்க வீட்டில் தான் இது ரெடி பண்ணுறாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் ஏதோ கலரிங்குமே இல்லாமல் நேச்சுரல் கலரிங்கோடு தான் பண்ணுறாங்க. உண்மையாக பார்க்கும்போது சரி, அதை வாங்கி சாப்பிடும்போது சரி, அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சுவையாகவும் இருக்குது, ஹெல்த்தியானவும் இருக்கும். சுகா சுகாதாரத்தோடு அவங்க பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே இதை நம்ம வாங்கி சாப்பிடும்போது நம்ம வயிற்றில் இருக்கிற வயிற்று புண்ணுலேருந்து எல்லாமே சரியாயிடும். நல்ல சுத்தபத்தமாக அவங்க கெமிக்கல் எதுவுமே சேர்க்காம அவங்க வீட்டிலேயே தான் ரெடி பண்ணி கொண்டு வந்து வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் பார்த்து இருக்கிற வரைக்குமே ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே இந்த அண்ணா இந்த வண்டியில் வச்சு ஜிகர்தண்டா அந்த பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாக அவ்வளவு அருமையானதாக நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி பா இந்த வண்டியில் வச்சு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த வாட்டர் டேங்க்லேருந்து சோழிங்கல் பல்லூர் போகிற டேர்னிங்கில் இந்த அண்ணா வச்சுருக்காங்க. யாருக்கெல்லாம் தேவையோ ஒரு வாட்டி ட்ரை, இல்லாட்டி அந்த பக்கம் வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ சோழிங்கநல்லூர்லேருந்து ஈசிஆர் வரும்போது இந்த கடையை பார்த்தீங்கன்னாலே இருக்கும். சிவப்பு வண்டியில் தான் வச்சு விற்பாங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.